ஸோ வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு டேட்டு வந்து பத்தொம்போது, நாளைக்கு டியூ டேட்டு. நான் இந்த ஒரு வாரமாக கூப்பிட்றேன், கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றாங்க. சொன்ன டயத்துக்கு நான் போய் ஓட்டி கொடுத்துட்டு, சரிங்க நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு எனக்கு பணம் கொடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு டியூ அப்போ கொடுத்தீங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லைன்னு போட்டு நான் அந்த யோசனையில் விட்டேன். நான் இப்போ என்றானா ஃபோன் எடுத்து பேசவும் மாட்றாங்க. போட்டால் அந்த ஐநூறு முந்நூறு போடுறாங்க. மொத்தமாக கொடுக்க வேண்டியது போட்டாங்கன்னா எனக்கு நான் அடுத்த வேலையை பார்ப்பேன். எனக்கு டியூ அமௌண்ட்டுக்கு பத்தில். நீங்கள் நினைக்கலாம், என்னடா புலம்பி போடுறானே, ஒரு மாதத்துக்கும் கூட வண்டி ஓட மாட்டேதா அப்படிங்கிற நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் இதில் வந்து செலவு நிறையா இருக்குது, ஓகேங்களா? எனக்கு செலவுக்கு நான் எடுக்கணும், வீட்டுக்கு வாங்கணும், வண்டிக்கு டீசல் அடிக்கணும், இதெல்லாம் மீறி தான் டியூவுக்கு மிச்சப்படுத்தணும். இந்த இந்த டியூ மாதத்தில் வண்டிக்கு ஏதாவது செலவுன்னா அதையும் ரெடி ரெடி பண்ணணும். இப்படி இக்கட்டான சூ சூழ்நிலை தான் நம்ம வண்டிக்காரன் பொழப்பெல்லாம் போயிட்டுருக்கு. வண்டி ஓட்டுறவங்க வாடகைக்கு நான் ஓட்டுறேன் அப்படின்னா ஒரு வாரத்தில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனால் சரிம்பாங்க. ஆனால் ஒரு வாரத்தில் கொடுக்க மாட்டுறாங்க. நான் என்னனுங்கண்ணா, நீங்கள் கொடுக்கலினா அடுத்த அடுத்த மா அடுத்த வாரம் அடுத்த மாதம் கூட கொடுங்க, இல்லைன்னா அடுத்த வாரம் கூட கொடுங்க. அதை ஃபோன் பண்ணி அட்டன் பண்ணி நீங்கள் இதான் காரணம்னு சொல்லிட்டீங்கன்னா நான் அடுத்ததாக எதிர்பார்த்துட்டு அடுத்தது நான் பார்ப்பேன். நான் சரி இவங்ககிட்ட முடியல, அடுத்து இவங்ககிட்டனா கேட்கலாம் அப்படின்னு ஒரு கடன் வாங்கினா இன்னொருத்தர்கிட்ட கேட்கலாம். என்ன இவங்களவே நான் கடைசி டேட் வரைக்கும் நான் ஒரு நாள் வரைக்கும் நம்பிட்டு இருந்து கடைசியில் இல்லைன்னு சொல்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அதான் மாதிரி எல்லாம் இனிமேல் வந்து அதான் மாதிரி எல்லாம் அந்த வாடகையில் தவிர்த்துக்கலான்னு இருக்கிறேன் நான். மாதம் பத்தாயிரம் பாஞ்சாயிரத்துக்கு ஓடுறவங்களாம் உடனே கொடுங்க உடனே கொடுங்க கேட்க அவங்ககிட்ட கேட்குறக்கு அவங்ககிட்ட விட்டாங்க கூட நம்ம மாதம் கடைசியில் வாங்கிக்கலாம். அவங்க நம்பிக்கையான ஆளுங்க. ஒரு சில பேர்னால வந்து நம்ம வந்து மற்றவங்களையும் ஒரே மாதிரி நினச்சிக்கிறோம். அது வந்து தப்பு. கொடுக்குறவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணி அட்டன் பண்ணி சொன்னால் பரவாயில்ல. அவங்களும் இந்த நிலைமையில தான் வந்திருப்பாங்க, ஆனால் அவங்க யோசிக்க மாட்றாங்க. It's okay, நம்ம என்ன நடக்கும் நடக்கலாம். நாளைக்கு தெரிஞ்சிடும், இன்றைக்கி ஈவினிங் கூட தெரிஞ்சிடும் எனக்கு டியூவுக்கு அமௌண்ட் கிடைக்குமா கிடைக்காதான்னு. பார்க்கலாம். ஆண்டவன் நம்ம நேரம் இல்லாமல் நம்ம விதின்னு அப்போ எழுதியிருக்கான். ஒரு மாதம் கூட கரெக்டாக ஓடினாலுமே நமக்குன்னு ஒரு பாக்கெட்டில் ஒரு ஒரு முந்நூறுரூவா கூட மாதம் கடைசியில் இருக்காது. பொறுக்கி போட்டு தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்படி வண்டி மச்சமாகிடுச்சுன்னா நீ அடுத்து அடுத்து சேவிங் பார்க்கணும். பையனுக்கு ஒன்றா சேவிங் பண்ணல, நீ ஸ்கூலு இதெல்லாம் நினச்சா கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆண்டவன் அந்த நேரத்தில் எப்படி இருக்கான்னு தெரியல. சரி பார்க்கலாம். ஸோ கைஸ், அதனால் எனக்கு நான் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thank you thank you so much. Bye.